உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Rj Sha. Pilot 1, pilot 2 இந்த ரெண்டு பேரும் பேசின அந்த கான்வர்சேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது முதல் முதலாக வந்து வெளியாகிருக்கு. இந்த விபத்துக்கு முன்னாடி நடந்த கான்வர்சேஷன் அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த விபத்துகள் பற்றி ஒரு சில உண்மைகள் வந்து மூடி மறைக்கப்படுது. இந்த உண்மைகளெல்லாம் வெளியே சொன்னால் உயிருக்கு ஆபத்தா, இது என்னப்பா புது கதையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு புரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த விபத்துக்கு 3 நாளைக்கு முன்னாடி அந்த பைலட் ரிசைன் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காராமே, இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த பர்டிகுலரான விபத்துக்கு உள்ளான அந்த பைலட்டினுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்வீத் சபர்வால், 56 வயசு. அவருக்கு 30 வருடத்துக்கு மேலே ஃப்ளைட் ஓட்டின அனுபவம் வந்து இருக்குது. 8200 மணி நேரம் வந்து ஃப்ளைட் எல்லாம் வந்து ஓட்டியிருக்கிறாரு. அவருக்கு 88 வயசில் அப்பா இருக்காங்க, அவங்க மும்பையில் இருக்காங்க. இவர் 3 நாளைக்கு முன்னாடி என்ன ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் ஃப்ளைட்டு ஓட்டுறதே நிறுத்திட்டு ரிசைன் பண்ணிட்டு முழு நேரமாக உங்களை பார்த்துக்குவாப்பா அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்காரு. ஏன்னா அவங்க அப்பா அம்மா வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி தவறிட்டாங்க. அப்பா வந்து வயோதிக நிலையில் இருக்காங்க. ஜென்ரலாக வந்து ஒரு பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 வயசு அடைஞ்சிட்டாலே வந்து இன்னும் அப்பா அம்மாக்களை நல்லா பார்த்துக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்டுக்குள்ளே வந்து வரும். ஒரு சிலருக்கு அந்த நேரத்தில் அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க. இருக்கிறவங்க அந்த நேரத்தில் நல்லா பார்த்துக்கணும்னு நினைப்போம். நம்மளுடைய பணி சுமை வந்து நம்மளை பார்க்க விடாது. அந்த மாதிரி ஒர்க் ப்ரெஷரின் காரணமாக பார்க்க முடியல அப்படின்ற இமோஷனை வந்து சொல்லியிருக்கிறாரு. வேலையை ரிசைன் பண்ணுவான்ற அளவுக்கு வந்து பேசியிருக்கிறார். இதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த பர்டிகுலரான ஸ்வீத் சபர்வால் அப்படின்ற பைலட்டு ரொம்ப வந்து டெடிகேஷனான ஆளாம், ஒர்க்கஹாலிக்கான ஆளாம், தொழில் பக்தி அதிகமாக, வேலைக்காக என்ன வேணால் செய்யக்கூடிய நபராம். அதனால அவங்க அப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேலையெல்லாம் விட வேணாம் ராஜா, நீ வேலையை பாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. லண்டன் கிளம்புறதுக்கு முன்னாடி நான் லண்டன் போயிட்டு அங்கே இறங்குற உடனே உங்களுக்கு முதல்ல ஃபோன் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தன்னுடைய அப்பாவுக்கிட்ட பேசியிருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த ஃப்ளைட் கிராஷ் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸில் இருக்கக்கூடிய அசோகன் அப்படின்ற ஒரு பைலட் வந்து ஒரு பெரிய இன்டர்வியூ வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ளைட் வந்து ரைஸ் ஆகி போகும்போது ஒரு 625 அடியிலே வந்து இந்த விபத்து வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனுடைய ஃபோட்டோஸ், வீடியோஸ் இதெல்லாம் வைத்து அவர் அனலைஸ் பண்ணி அவருடைய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறது என்ன அப்படின்னா, பர்டிகுலராக இந்த ஃப்ளைட் மேலே ஏறும்போது அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லேண்டிங் கியர் அப்படின்றது ப்ராப்பராக முழுமையாக உள்ளே போகல, சக்கரங்கள் உள்ளே போகல. நார்மலாக ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் ஆன உடனே சக்கரங்கள் உள்ளே போகணும், வெளியே இருக்கிற சக்கரம், ஏன்னா ரன்வேல போகும், வெளியே இருக்கிற சக்கரம் உள்ளே போகணும், ரெக்கைகள் வெளியே வரணும். ஆனால் சக்கரங்கள் ப்ராப்பராக உள்ளே போகாதது இந்த புகைப்படத்தில் தெரியுது அப்படின்ற மாதிரி அசோகன் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ரெண்டு பைலட், ஸோ பைலட் 1 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீத் சபர்பால் அப்படின்றவர், பைலட் 2 அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளைவ் குந்தல் அப்படின்றவங்க. ஸோ ரெண்டு பேரில் ஒருத்தவங்க வந்து இந்த ஃப்ளைட்டை வந்து இயக்கியிருக்காங்க, இன்னொருத்தவங்க மானிட்டர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய ரெண்டு பேருடைய கான்வர்சேஷன் வந்து ரெக்கார்ட் பண்ணது. இந்த மேடே மேடே மேடேன்னு சொன்னாங்கன்றது வந்து வந்துச்சு பார்த்தீங்களா. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ளைட் வந்து ஹைட்டு போகிறதுக்கு ஒரு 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 உந்து விசை வந்து இருக்கணும். அந்த உந்து விசை, அந்த ப்ரெஷர் அப்படின்றது கிடைக்கல, ஃப்ளைட்டு உயர பறக்க மாட்டேது, உயரம் கம்மியாயிட்டே இருக்கு அப்படின்ற வார்த்தைகளை பேசியிருக்காங்க. அந்த ஒரு விஷயமும் வந்து வெளியே வந்து இந்த ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயத்தையே வந்து கிளப்பியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கிளைவ் குந்தல் அப்படின்றவரும் சாதாரண எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆள் கிடையாது. அவரும் ஒரு 1100 மணி நேரம் வந்து பயணம் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய அப்பா அம்மா வந்து ஆஸ்திரேலியாவில் அவங்க சிஸ்டரோட இருக்காங்க. ஸோ சிஸ்டரோடு இருக்கும்போது இப்போ ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆஸ்திரேலியாவிலேருந்து இங்கே வர்றாங்க. தன்னுடைய மகனுடைய உடல், அந்த கருகி போன உடலை பெற்றுக்கொள்வதற்காக வர்றாங்க. இதில் இறந்து போன அந்த 200 சொச்ச பேரும் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க யாருடைய முகமும் அடையாளம் தெரியல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒவ்வொரு உறவினர்களும் தங்களுடைய டிஎன்ஏ டெஸ்ட் கொடுத்து, பிளட் டெஸ்ட் கொடுத்து, அந்த டிஎன்ஏ மூலியமாக இதுதான் உங்களுடைய உறவினருடைய இறந்த உடல், உங்கள் பொண்ணுடைய உடல், உங்கள் பையனுடைய உடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து செக் பண்ணி கொடுக்குற அந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு நரக வேதனையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. லைஃப் பாருங்கள் எவ்வளோ அன்பிரடிக்டபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த பர்டிகுலரான ஹாஸ்டலில் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அது மதிய வேலைன்றதுனால அங்கே அவ்வளோ க்ரௌட் இருந்திருக்கு. ஏன்னா மூணாவது மாடியில் அங்கே சாப்பிட்டுட்டு இருக்க ஏரியாவில் அந்த மத்தியானம் அந்த 1:30 to 2 அந்த ஃப்ளைட் கிளம்புனதுனால அங்கே அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருந்திருக்காங்க, அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒருவேளை லஞ்ச் பீரியடாக இல்லை அப்படின்னா அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த டைனிங் ஹாலில் இருந்திருக்க மாட்டாங்க. அப்போ பாருங்கள், பர்டிகுலராக லஞ்ச் டைமில் அந்த ஃப்ளைட் போகிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த விபத்தில் கீழே ஒரு பையன், தண்ணி கேன் போடுற ஒரு பையன் அந்த மரத்துக்கு கீழே தூங்கியிருக்கான். மத்தியானம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போன்னு தூங்கியிருக்கான். அந்த பையன் வந்து இன்னைக்கு உயிரோட இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வருது. இதெல்லாம் பார்க்கும்போது லைஃப் வந்து அன்பிரடிக்டபிள் அப்படின்றது மறுபடியும் மறுபடியும் சொல்கிற மாதிரி இருக்குது. இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் 1998 தாய்லாந்து ஏர்வேல வந்து நடந்திருக்கு. அப்படி தாய்லாந்து ஏர்வேல நடக்கும்போது என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜேம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிங்கர் கம் ஆக்டர், அவர் உட்காந்துட்டு இருந்த சீட் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா 11A. அந்த ஃப்ளைட்டில் போனால் ஒரு 101 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு நபர் வந்து உயிர் பிழைச்சிருக்காரு, அவர் ஜேம்ஸு. அந்த ஜேம்ஸ் வந்து அந்த 11A 11A அப்படின்ற சீட்டில் வந்து உட்காந்துருக்காரு. அவர் உயிர் பிழைத்தது மட்டும் இல்லாமல் 10 வருஷத்துக்கு அவர் மைண்டில் வந்து டிஸ்டர்பன்ஸாகவே இருந்துச்சான். அந்த ஆக்சிடென்ட் ஆன அந்த ட்ராமா வந்து மைண்டுக்குள்ளே போயிட்டே இருந்தால் தான் 10 வருஷம் அவருக்கு ஃப்ளைட்டை பார்த்தாலே பயமாக இருந்தால் தான் ஃப்ளைட்டில் ஏறவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காரு. ஸோ இந்த விபத்துலையும் உங்களுக்கு வந்து தெரியும், விஸ்வாஸ்குமார் ரமேஷ் அப்படின்றவர் 11Aல வந்து இருந்தார். அவருக்கு வந்து எமர்ஜென்சி சீட் பக்கத்தில் இருந்தார். ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அது அப்படியே உடஞ்சி அவர் கீழே விழுந்திருக்காரு. அவர் குதிச்சதெல்லாம் சொல்கிறாங்க, அவருக்கே தெரியலன்றார். அப்படி கீழே விழுந்திருக்காரு. விழுந்த இடத்துல பர்டிகுலராக மணல் இருந்ததுனால அவர் உயிர் பிழைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த விபத்தில் கேரளா மக்கள் வந்து ரொம்ப ஷாக்கிங்காக நினச்ச விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கேரளாவிலேருந்து ஒரு நர்ஸ் போயிருக்காங்க, ரஞ்சிதா அப்படின்ற நர்ஸு. அவங்க 5 வருஷம் வந்து லண்டனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. எதனால லண்டனுக்கு போய் ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா, தன்னுடைய டீனேஜ் பசங்க 2 பேர், அவங்கள வந்து அவங்களுக்கு எஜுகேஷன் கொடுக்கணும், அவங்களுக்கான விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்றதுக்காக லண்டனில் போய் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய தாய்க்கு கேன்சர், அதற்கு நிறைய காசு வேணும் அப்படின்றதுக்காக லண்டனில் போய் 5 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிருச்சு அப்படின்றதுனால இங்கே வந்து அதற்கான ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக நான் லண்டனில் ஒர்க் பண்ணல அந்த கம்பெனிகிட்ட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதற்காக லண்டனுக்கு கிளம்பி போயிருக்காங்க ரஞ்சிதா அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸு. அவங்க அம்மாவை பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக குழந்தைகளை தன்னோட அம்மா கிட்ட விட்டுட்டு தான் லண்டன் போய் ஒர்க் பண்ணாங்க. இப்போ மனநிறைவோட மறுபடியும் கேரளாவில் வந்து செட்டில் ஆக போகிறோம், அம்மாவை பார்த்துக்க போகிறோம், குழந்தைகளை பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் டீனேஜ் வயசில் அந்த அவங்களுடைய குழந்தைகள் இருக்கும்போது இப்போ உயிர் பிரிந்த சம்பவம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா வந்து அந்த வீடியோஸில் கேரளா நியூஸ் சேனலில் பார்க்கும்போது தெரியுது, கதறி அழுகுறாங்க. அதை பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னொரு தம்பதி அர்ஜுன் பாரதி அப்படின்றவங்க லண்டனில் இருக்காங்க. அவங்களுக்கு 2 சின்ன பசங்க. ஸோ அந்த பாரதி அப்படின்றவங்க தவறிட்டாங்க. தவறுனதுக்கு அப்புறமா தன்னுடைய அஸ்தியை இந்தியாவில் இருக்கக்கூடிய என்னோட ஊரில் போய் கரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. தங்களுடைய குழந்தைகள் தான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 8 வயது மகள் இருக்காங்க, 4 வயது மகன் இருக்காங்க. அவங்க 2 பேரும் தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அம்மா ஆசையை காப்பாற்றுங்க, போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவை சொல்லி அனுப்பி வச்சிருக்காங்க. அர்ஜுன் அவர்கள் தன்னுடைய மனைவியுடைய கனவை நிறைவேற்றணும், ஆசையை நிறைவேற்றணும்னு அஸ்தியை கரைத்தது மட்டும் இல்லாமல் மறுபடியும் பசங்கள்கிட்ட நான் லண்டன் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்து இன்னைக்கு உயிரோடு இல்லை. அந்த 2 பசங்களுடைய நிலை என்னன்னு யோசித்து பார்த்தாலே பதற வைக்குது. ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் 2 அவருடைய குழந்தைகள் வந்து நீ போய் அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்றுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, அகமதாபாத்தை சேர்ந்த பூமி சவுகான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு, அவங்க ஒரு லேடி, அவங்க வந்து லண்டனில் வேலைக்கு போகணும், தன்னுடைய குழந்தைய வந்து வீட்டில் வந்து தன்னோட அம்மாட்ட கொடுத்துட்டு கிளம்புறாங்க. ஏன்னா ஒர்க்குக்காக போக வேண்டியது இருக்குது. அந்த குழந்தை வந்து விடவே மாட்டேது அம்மாவை, நீ இருமா இருமா அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்தி இருக்கு. அதனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஏர்போர்ட் வந்திருக்காங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. போர்டிங் போன இடத்துல வந்து சண்டை போட்டிருக்காங்க, ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க, இல்லைம்மா லேட் ஆயிடுச்சு, நீ போக முடியாதும்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க ரிட்டன் வந்து அவங்க அப்பாவோட காரில் ஏறி சோசியல் மீடியா பார்க்குறாங்க. இந்த விபத்தை வந்து தெரிய வருது. அப்போ என்னுடைய விநாயகர் வந்து என்னை காப்பாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நியூஸ் சேனலுக்குலாம் வந்து இன்டர்வியூ வந்து கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் குழந்தைகளை அனுப்பி அர்ஜுன் அப்படின்ற ஒரு உயிரோட இல்லை, இன்னொரு பக்கம் குழந்தை வந்து போவேணாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பூமி சவுகான் அப்படின்றவங்க உயிரோடு இருக்காங்க. இது யோசித்து பார்க்கும் போதே வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் குஷ்புன்னு சொல்லிட்டு ஒரு 21 வயது பொண்ணு, அவங்களுக்கு ஜனவரியில் தான் வந்து கல்யாணம் ஆயிருக்கு. அவங்க கல்யாணம் ஆகி ஹஸ்பண்ட் போயிட்டாரு, ஊருக்கு போயிட்டார், லண்டனில் இருக்கார். இப்போ எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு ஒய்ஃபை வர சொல்லியிருக்காரு. கிளம்பும் போது அந்த பொண்ணு அவங்க அப்பாவை பிரிய மனசு இல்லாமல் ஏர்போர்ட்டில் அழு அழுன்னு அழுதி அதுக்கப்புறம் அப்பாவோட ஒரு ஃபோட்டோ எடுத்து சோசியல் மீடியாலாம் போட்டிருக்காங்க. குஷ்பு வந்து இந்த மாதிரி லண்டன் போகிறா, மாப்பிள்ளையோட போகிறா, ஊருக்கு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோசியல் மீடியாவில் அந்த கமெண்ட்ஸ்லாம் வந்து பார்க்க முடியுது. இப்படி பொண்ணை வழி அனுப்பி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், லண்டனில் சந்தோஷமாக இருக்க போது என் பொண்ணு லண்டனுக்கு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு அப்பா, அவங்க ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அழுதுட்டு இருக்காங்க அப்படின்றத நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த ஃப்ளைட்டில் பயணம் பண்ணுறவங்க, இந்த லண்டன் ஃப்ளைட்டில் பயணம் பண்ணவங்க எல்லாரும் நிறைய கனவுகளோடு இருந்திருக்காங்க. அதுலேயும் பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு ஃபேமிலி. அந்த ஃபேமிலி வந்து 3 குழந்தைகள். அவங்க வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடியே லண்டனில் ஐடியில் போய் வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டாரு, நல்லா செட்டில் ஆகிட்டாரு. ஆனால் இங்கே குழந்தைகளை பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒய்ஃப் வந்து கவர்மெண்ட்டில் டாக்டராக இருந்திருக்காங்க. ஸோ கொரோனா டைம் அப்படின்றதுனால அவங்க வந்து இல்லை நான் லண்டனில் ஒர்க் பண்ணுறேன், நீங்கள் இந்த உன்னோட கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, இதை முடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 இயர்ஸ் ராஜஸ்தானில் கவர்மெண்ட்டில் டாக்டர் வேலை பார்த்துருக்காங்க. இப்போ ஒன்றை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியல, நம்மளுடைய குழந்தைகளை பிரிஞ்சு இருக்க முடியல, வா லண்டன் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 குழந்தைகள், அப்போ அவங்க ஒய்ஃபு எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. ஒரு ஃபைனல் செல்ஃபி ஒன்று எடுத்திருக்காங்க. அந்த செல்ஃபியை பார்க்கும் போதே வந்து பதற்றமாக இருக்குது. என்னடா இப்படி வந்து அந்த லண்டன் ஃப்ளைட்டில் போன ஒவ்வொருத்தவங்களும் கனவுகளோடு போயிட்டுருக்காங்க. ஃப்ளைட்டில் போன அவங்க மட்டும் கனவுகளோடு இல்லைங்க, ஃப்ளைட்டில் போகாத நிறைய பேருக்கு ஃப்ளைட்டில் போகணுன்ற கனவு இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ எழுப்பக்கூடிய மிகப்பெரிய கொஸ்டின் என்ன அப்படின்னா, ரெண்டே ரெண்டு பேர் தான் ஃப்ளைட்டை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஏர்பஸ் அப்படின்ற ஒரு நிறுவனம் அதிகமான ஃப்ளைட்டை, இன்னொன்று வந்து போயிங் அப்படின்ற ஒரு நிறுவனம். இப்போ இந்த போயிங்கிற நிறுவனத்தில் இப்போ விபத்துக்குள்ளான ஃப்ளைட்டோடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 787. இந்த பர்டிகுலரான ஃப்ளைட்டு பர்டிகுலராக 787 நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் ஏப்ரல் மாதம் அந்த போயிங் கம்பெனியில் வேலை பார்த்த சாம் சலபோர் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. பர்டிகுலரான இந்த ஃப்ளைட்டை வடிவமைக்கும் போது நிறைய வந்து சேஃப்டி காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க, அதனுடைய பாகங்களினுடைய கனெக்டிவிட்டி அப்படின்றது சரியாக இல்லை. சில ஆயிர பயணத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விமானங்களை இயக்கினால், இதுலேயும் பர்டிகுலராக 787 இந்த விமானங்களை இயக்கினால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விபத்து உண்டாகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அப்போ பர்டிகுலராக போயிங்கில் இந்த விமானத்தை கொஞ்சம் பாருங்க, சேஃப்டி மெஷர்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு. இந்த வருஷம் விபத்துக்குள்ளாகும் போது அவர் பேசி அந்த வீடியோலாம் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் போயிங்கில் ஜான் பெனட் அப்படின்ற ஒரு நபர் 30 வருஷமாக அந்த கம்பெனியில் வேலை பார்த்துருக்காரு. நாசாலெல்லாம் வேலை பார்த்து முடிச்சுட்டு இங்கே வேலை பார்த்துருக்காரு. அப்படி 30 வருஷமாக வேலை பார்த்தவர் வந்து போயிங்கில் இந்தந்த விஷயம்லாம் வந்து சரியில்லை, டார்கெட்டுக்காக அச்சீவ் பண்ணணும்னு சொல்லிட்டு கடகடன் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சில சேஃப்டி மெஷர்மெண்ட்டை வந்து இவங்க பார்க்குறதில்ல. இப்போ ஆக்சிஜன் மாஸ்கே இருக்குது அப்படின்னா 4ல் ஒரு மாஸ்க் வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆக மாட்டேதுன்னு சொல்லிட்டு ஒரு சில சீரியஸை பற்றி சொல்லியிருக்காரு. சொன்ன அந்த நபர் வந்து சில நாட்களில் ஒரு பர்டிகுலரான ஒரு ரூமில் குண்டடிப்பட்டு, அதாவது துப்பாக்கி வச்சு குண்டடிப்பட்டு அவர் வந்து தவறிட்டார். இப்படி ஒரு சிலர் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காங்க மர்மமான முறையில். அப்போ போயிங் பற்றி உண்மையை வெளியே சொன்னதுனால இவங்களுக்கு உயிரிழப்பு ஏற்பட்டதா? போயிங்கில் இந்த விமானங்களை பயன்படுத்தினால் சில வருட பயணங்களுக்கு பிறகு பேரழிவு ஏற்படும், விபத்து ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு விபத்தை பற்றிய ஒரு உண்மையை சொன்னதுனால இவங்களுடைய உயிர் இழக்கப்பட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மர்மமான முறையில் நடந்த இந்த விஷயத்தை பற்றி உலகம் ஃபுல்லாக கேள்விகள் எழுப்பப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் போயிங் நிறுவனத்தினுடைய இந்த ஃப்ளைட்டெல்லாம் வந்து பர்டிகுலராக வந்து ஸ்ட்ராங்காக செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்ட்டும் இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. யார் யார் விமானங்கள் வச்சிருக்கீங்க, இந்த பர்டிகுலரான 787 இந்த விமானங்களை வந்து இன்னும் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்று பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த விபத்து நடந்த அன்னைக்கு காலையில் குஜராத்தில் ஒரு பத்திரிக்கை வந்திருக்கு, மிட்டேன்ற ஒரு பத்திரிக்கை. அந்த பத்திரிக்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுவத்தில் வந்து ஃப்ளைட் சொருகிற மாதிரியே ஒரு விளம்பரமும் வந்திருக்கு. அது சாதாரணமாக கொடுக்கப்பட்ட விளம்பரம், அது கோ இன்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்போ 3 பேர் இந்த விபத்தை வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து போயிங் நிறுவனத்தை சேர்ந்த சாம் அப்படின்ற ஒரு நபர் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு. அன்னைக்கு காலையில் குஜராத்தில் ஒரு பத்திரிக்கையில் கோ இன்சிடென்ட்டாக இப்படி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. ஸோ ஓவரால் இந்த விபத்தை வந்து பார்க்கும்போது எனக்கு மறுபடியும் சொல்லணும்னு நினச்சது இதுதான். லண்டன் போன அந்த ஒவ்வொரு பேசஞ்சருக்கு மட்டும் கனவுகள் நிறையா இல்லை, ஜென்ரலாகவே ஃப்ளைட்டில் போகாத நிறைய பேருக்கு கனவுகள் இருக்குது, ஃப்ளைட்டில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் இந்த மாதிரியான விபத்துகள் ஏற்படும் போது நமக்கு பயம் அதிகமாகுது. ஏன்னா சேஃப்டி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு தான் நம்ம முக்கியமாக வந்து ஃப்ளைட்டை வந்து நாடுறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ஃப்ளைட்டாக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், ட்ரெயினாக இருக்கட்டும், இந்த டிரைவர்ஸ் நம்மளோட உயிரை வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பாக நம்ம நைட்டு தூங்கிடுறோம், அவங்க தூங்காமல் எவ்வளோ பாதுகாப்பாக நம்மளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் விடுறாங்க. எப்படி வந்து மிலிட்ரி மேன் வந்து நைட்டு தூங்காமல் நம்மளை பாதுகாக்கிறாங்களோ அதே மாதிரி டிரைவர்ஸ் எல்லாருமே ஒரு பேட்டர்ன் ஆஃப் மிலிட்ரி பர்சன் தான். அவங்களும் தூங்காமல் நம்மளை பாதுகாப்பாக கண் விழித்து அவங்க நம்ம எங்கே சேரணும்னு நினைக்கிறோமோ அவங்க பாதுகாப்பாக சேர்க்குறாங்க. இப்படி ஒரு மிகப்பெரிய விபத்து நடக்கும்போது பைலட்டாக இருக்கட்டும், டிரைவராக இருக்கட்டும், அது ட்ரெயின் டிரைவராக இருக்கட்டும், எந்த டிரைவராக இருக்கட்டும், கவர்மெண்ட் பஸ் ஓட்டுற டிரைவராக இருக்கட்டும், அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ராயல் சல்யூட் அடிக்கணும்னு தோணுச்சு. நீங்கள் டிரைவர் உங்களுடைய பசங்களாக இருக்கீங்க, ஃபேமிலியாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ராயல் சல்யூட் அடிக்கணும்னு தோணுச்சு. Thank you so much.